உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காவல்துறை பொறுப்பதிகாரியின் புகைப்படத்திற்கு வெள்ளை மாலை அணிவித்த மர்ம கும்பல். யாழ் வடமராட்சியில் திடீர் சுற்றி வளைப்பு. நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. செவ்வந்தி கைது பின்னணி. போலீசாரின் கவனத்தை திசை திருப்ப வகுத்த ரகசிய திட்டம்.
இனி விரிவான செய்திகள்.
மிரிகான காவல் நிலையத்தின் குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியகத்தின் பெண் தலைமை காவல் பொறுப்பதிகாரியின் பரணி கேசலா போகஹவத்தவின் அலுவலகத்தில் உள்ள அவரது புகைப்படத்திற்கு அடையாளம் தெரியாத நபரொருவரால் மாலை அணிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நுகேகொட மூத்த காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. மிரிகான காவல் நிலையத்தின் குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியகத்திற்கு வந்த ஒருவர் அங்கு தலைமை காவல் பொறுப்பதிகாரி இல்லாத சந்தர்ப்பத்தில் அவரது புகைப்படத்தில் ஒரு வெள்ளை மாலையை வைத்து சென்றதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் குறித்த பிரிவின் தலைமை காவல் பொறுப்பதிகாரி தற்போது சிக்கன் குனியா தொற்று காரணமாக நாரகன்பிட்டிய காவல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் எந்த நோக்கத்திற்காக இவ்வாறு தலைமை காவல் பொறுப்பதிகாரியின் புகைப்படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டது என்பது தொடர்பில் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த தலைமை காவல் பொறுப்பதிகாரி மாத்தறை தலைமையக காவல்துறை நிலையத்திலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்டு சில மாதங்களுக்கு முன்பு மிரிகான காவல்துறை நிலையத்தின் குழந்தைகள் மற்றும் மகளிர் பணியகத்தின் பொறுப்பதிகாரியாக நியமிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சியில் ராணுவம் மற்றும் காவல்துறையினர் இணைந்து சுற்றி வளைப்பு ஒன்றினை மேற்கொண்டனர். வடமராட்சி கிழக்கு குடத்தனை கிழக்கு மாளிகை திடற் பகுதியில் இன்று காலை இந்த சம்பவமானது முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குடத்தனை கிழக்கு மாளிகை திடல் பகுதியில் இளைஞன் ஒருவர் பலர் மீது வாள்வெட்டு மேற்கொண்டு இதுவரை பலரை காயப்படுத்தி வந்த நிலையில் பல தடவைகள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். அண்மையில் பிணையில் சென்றிருந்த குறித்த இளைஞன் பல வீடுகளையும் தாக்கியும் பொருட்களை சேதப்படுத்தியும் வந்துள்ளதுடன் பலரை அச்சுறுத்தியும் வந்துள்ளதாகவும் ஒரு சில தினங்களுக்கு முன் வீதியால் சென்று கொண்டிருந்த ஒருவரை சரமாரியாக வாளால் வெட்டியும் காயப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் சில நாட்களாக மருதங்கேணி காவல்துறையினர் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு முயன்றும் கைது செய்ய முடியாதமையினால் இன்று அதிகாலை ராணுவம் மற்றும் மருதங்கேணி காவல்துறையினர் இணைந்து இந்த நபரை கைது செய்ய சென்றுள்ளனர். ராணுவம் மற்றும் காவல்துறையினர் சுற்றி வளைப்பு செய்ய உள்ளதை அறிந்து கொண்ட குறித்த சந்தேக நபர் தப்பித்துக் கொண்டதாகவும் மருதங்கேணி காவல் நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை குறித்த சந்தேக நபர் வாளுடன் தொடர்ச்சியாக உலாவித் திரிவதாகவும் இதனால் பாடசாலைக்கும் கல்வி நிலையங்களுக்கும் மாணவர்கள் செல்வதற்கு அச்சப்படுவதாகவும் பிரதேச மக்கள் கூறுகின்றனர். அத்துடன் குறித்த சந்தேக நபருக்கு பயந்து ஆறு குடும்பங்கள் மாளிகை திடல் கிராமத்திலிருந்து வெளியேறியுள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு வாழ்வெட்டு சந்தேக நபர்களுக்கு நீதிமன்றம் குறுகிய காலத்தில் பிணை வழங்குவதால் குறித்த சந்தேக நபர் தொடர்ச்சியாக வாழ்வெட்டு சம்பவங்களில் ஈடுபடுவதாகவும் பிரதேச மக்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர்.
இலங்கையில் பல மாவட்டங்களுக்கு கடும் மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மத்திய, வடமத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் வடமேற்கு மாகாணங்கள் மற்றும் அம்பாறை மாவட்டத்தில் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. இன்று இரவு பதினோரு மணி வரை அமலில் இருக்கும் வகையில் இந்த எச்சரிக்கையின்படி பன்னிரண்டு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் பதினோரு மாவட்டங்களுக்கு இளம் மஞ்சள் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. எனவே மின்னல் நடவடிக்கைகளால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில் இன்று மேற்கு சப்ரகமுவ, மத்திய, ஊவா மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்யக்கூடும். எனவே எனவே இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது கனமழை, பலத்த காற்று மற்றும் பலத்த மின்னலால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் கனேமுல்ல சஞ்சீவ என்ற பாதாள உலக கும்பல் உறுப்பினரின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி கடந்த மே மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற்ற காலப்பகுதியில் நாட்டிலிருந்து இந்தியாவிற்கு தப்பிச் சென்றதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் சுமார் மூன்று மாதங்களாக அவர் நாட்டினுள் ஒளிந்திருந்ததாகவும் இசாரா செவ்வந்தி விசாரணை அதிகாரிகளிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தேர்தல் பிரசாரத்தின் பக்கம் பாதுகாப்பு அதிகாரிகளின் கவனம் திசை திரும்பியிருந்த போது குறித்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். மெத்தனியாவிலிருந்து தற்போது கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சுபன் என்னும் அரசு அதிகாரியுடன் யாழ்ப்பாணத்திற்கு சென்று அங்கிருந்து ஜே கே பாய் எனப்படும் கெனடி செபஸ்தியன் பிள்ளையுடன் மீன்பிடி படகின் மூலம் இந்தியாவிற்கு தப்பிச் சென்றமை கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இசாரா செவ்வந்தி நாட்டினுள் தலைமறைவாகியிருந்த காலப்பகுதியில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட சந்தேக நபர்கள் மூவர் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேபாளத்தின் தலைநகர் காத்மாண்டுவில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பக்தபூர் திப்பஸ் பார்க் பிரதேசத்தில் வைத்து செவ்வந்தி உட்பட மேலும் ஐந்து சந்தேக நபர்கள் கடந்த பதிமூன்றாம் தேதி கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டனர். நேபாளத்தில் அழைத்து வரப்பட்ட ஆறு பேரில் இசாரா செவ்வந்தி, டம்மி இசாரா என அறியப்படும் தக்ஷி நந்தகுமார், ஜே கே பாய் எனப்படும் கெனடி செபஸ்தியான் பிள்ளை, ஜப்னா சுரேஷ் எனப்படும் ஜீவதாசன் கனகராசா ஆகியோரிடம் சிசிடி எனப்படும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். காவல்துறை பொறுப்பதிகாரியின் புகைப்படத்திற்கு வெள்ளை மாலை அணிவித்த மர்ம கும்பல். யாழ் வடமராட்சியில் திடீர் சுற்றி வளைப்பு. நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. செவ்வந்தி கைது பின்னணி. போலீசாரின் கவனத்தை திசை திருப்ப வகுத்த ரகசிய திட்டம்.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.